வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி இன்று தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடங்கியுள்ளது. இதனையொட்டி வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் விடுபட்டவர்களை வாக்காளர் பட்டியல் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் அதிமுக OPS அணியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் தலைமையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை மக்கள் பயன்படுத்திக் கொண்டு விடுபட்ட வாக்காளர்களையும் புதிய வாக்காளர்களையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதேபோல் கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரையில் மீன்வளத்துறையின் சார்பில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழிப்புணர்வு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை படகுகளில் வைக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனை கடற்கரைக்கு வந்து செல்லும் பொதுமக்கள் பார்வையிட்டு செல்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் கடலூர் வருவாய் கோட்டாட்சியர் சுந்தரராஜன், தேர்தல் வட்டாட்சியர் சுரேஷ்குமார், மாவட்ட சமூக நல அலுவலர் சித்ரா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.